சேவிங்ஸ் வீடியோ எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹோல்சேல் விலையை விட குறைந்த விலையில நகை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரியில் ஒரு கேட்லாக் புக் மாதிரியே போட்டு ஒவ்வொரு நகைக்கும் என்ன மாதிரி வேஸ்டேஜ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியாக எடுக்க முடியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நினைக்கிற தோடு, ரிங்கு, வளையல், காப்பு, ப்ரைஸ்லெட்டு, ஆன்டிக் ஜுவல்லரி, தாலி செயின் எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக போட்டிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி எடுக்கணும், எவ்வளோ வேஸ்டேஜ் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சு நகை எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லலிதா ஜுவல்லரியில் ஹோல்சேல் விலையை விட கம்மி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஏன் எடுத்திருக்காங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் நகைக்கடைக்காரவங்க என்ன பண்ணுவோம்னா மொத்தமாக போய் ஹோல்சேலுக்கு வந்து வாங்கும்போது ரேட் கம்மியாக கிடைக்கும்ல. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் தான் இதை சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது ரேட் கம்மியாக கிடைக்கும்ல, அதை நீங்கள் இண்டிவிஜுவலாக எடுக்கும்போதே நாங்கள் கம்மியாக தான் கொடுக்குறோம், அதுவும் வேஸ்டேஜும் கம்மியாக தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட சேதாரம் கிடையாது எனும் அளவுக்கு குறைந்த சேதாரம், சேதாரமே கிடையாத அளவுக்கு குறைந்த சேதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HIT தான் போட்டிருக்கோம். எல்லா நகையுமே 100% HIT முத்திரைகள் நகைகள், லட்சக்கணக்கான டிசைன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செயின் அண்ட் முகப்பு செயினுக்கான வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ தாலி செயின், அப்புறம் நான் ஒரு மாதிரி கோதுமை செயின், அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3% தான் ஸ்டார்டிங்னே போட்டிருக்காங்க. ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரம் 1%லேருந்து 3%ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது போன்ற எல்லா விதமான மிஷின் கட் செயின்கள் 12 கிராமுகளுக்கும் மேல் எவ்வளவு எடை இருந்தாலும் 12 கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா 3% சேதாரத்தில் எங்களிடம் கிடைக்கும். 12 கிராமுக்கும் குறைவாக இருந்துச்சுன்னா 3.5% சேதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே நம்ம தாலி செயின் எடுத்துக்கிட்டோம்னாலே 3 பவுண்டில் எடுத்தால் தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து 3%ல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையாகவே சொல்லணும்னா தாலி செயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு வேஸ்டேஜ் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. இதை விட என்னென்னா, ஏன்னா இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கடைகளில் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி டைம் இல்லை ஆடி ஆஃபர் அந்த மாதிரி வந்து வேஸ்டேஜ் வந்து கொடுப்பாங்க. பட் வந்துட்டு இந்த ஆன்டிக்கில் போயிட்டு அப்புறம் முகப்பு வச்சது அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. பட் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மிஷின் கட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் பதிச்சதுக்கு 4%லேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த டிசைன்ஸை கொண்டு போய் நீங்கள் காட்டி இந்த மாதிரி 4% கொடுக்குறீங்களாமே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 4% கொடுப்பாங்க. ஸோ சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா 4%ல் இது போன்ற எல்லா விதமான மிஷின் கட் முகப்பு செயின்களும் கற்கள் பதித்து பதிக்காத வெறும் 4% சேதாரத்தில் எங்களிடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டோன் இருந்தாலும் சரி, ஸ்டோன் இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தாலி செயினை பொறுத்தவரையும் முகப்புலையுமே 4% கிடைக்கும். இதெல்லாம் உண்மையிலேயே நான் சீரியஸாக சொல்கிறேன். நான் பீமாவில் தான் மோஸ்ட்லி நகைகள் பர்ச்சேஸ் பண்ணுவேன். பட் இருந்தாலும் இங்கே லலிதாவில் வந்துட்டு முகப்புக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா முகப்புன்னு போயிட்டாலே 8%, 7% நார்மல் சிம்பிளாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் கூட நான் சொல்லலை, சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே நான் சொல்கிறேன். அதுக்கே 7-8% போடுவாங்க. பட் இங்கே ரொம்ப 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 கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் ஏகப்பட்ட டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க 4% வரைக்குமே. ஸோ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த எல்லாமே முகப்பு தான், மிஷின் கட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4% தான் போட்டிருக்காங்க. ஸோ இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆன்டிக்லேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்டிக்கில் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கேஸ்டிங் மாடல் செயினை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு சின்ன தோடு எடுத்தால் கூட வேஸ்டேஜ் ரொம்ப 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 அதிகங்க. நீங்கள் கேஸ்டிங் மாடல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். கேஸ்டிங் போயிட்டாலே ஒரு குட்டி தோடு, ஒரு குண்டு எடுத்தால் கூட அதுக்கு வந்து 10% போட்டு நான் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட 2 செட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியானது இருக்குது. என்கிட்ட இருக்க எல்லா தோடுமே கேஸ்டிங் நகைகள் தான். வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக தான் போடுவாங்க. 12%, 10% அப்படி தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அதோட தரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும் அந்த தங்கம். ஸோ அதான் கேஸ்டிங் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 5% தான் போட்டிருக்காங்க. ஸோ அதில் உள்ள டிசைன்ஸ்க்கு எல்லாமே ஸ்டோன் வச்சதாக இருக்கட்டும், இல்லை ஸ்டோன் இல்லாமல் நார்மலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் மாடலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு 5% போட்டிருக்காங்க. ஸோ சேதாரம் வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு 5% இது போன்ற நூற்றுக்கணக்கான டிசைன்ஸ்கள் வெறும் 5% எங்களிடம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்த டிசைன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா லீஃப் மாடல்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து தாலி செயின்லேயே நிறைய வெரைட்டி காட்டியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லீஃபு, அப்புறம் வந்து இந்த கட்டிங் கட்டிங்காக இருக்கிற வந்து ஒரு மாதிரி செயின் இருக்கும்ல அந்த மாதிரி. ஆனால் இதில் ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எடுக்கிறதுல எனக்கு வந்துட்டு விருப்பம் கிடையாது. ஸோ ஏன் நான் சொல்கிறேன்னா இந்த டிசைன்ஸ்லாம் இந்த இதை தான் நான் சொல்கிறேன். இது இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாலி செயினாக போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒரு லுக்கு கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு இதுலெல்லாம் போயிட்டு அழுக்கடையும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயினாக போடுறதுல எனக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ நான் அதனால சொல்கிறேன், வேண்டாம் தான் சொல்லுவேன். யாராச்சும் என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெகுலர் யூஸ்க்கு இது செட் ஆகாது. ஸோ நீங்கள் தாலி செயின் போயிட்டாலே இந்த மாடல்ஸ் இது கூட ஓகே. இந்த மாடல்ஸ்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓகே. அதுவும் தாலி செயின் நீங்கள் ரெகுலர் யூஸ் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் தங்கமாக இருக்கிற மாதிரி எடுங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு எடுக்காதீங்க. இதுக்காக நான் வீடியோவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஏன்னா ஸ்டோன் வச்சு எடுத்து ரெகுலர் யூஸில் போட்டு திரும்ப ஸ்டோன் விழுந்து அதில் எண்ணெய் போய் படிஞ்சு, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தாலி செயினை மாற்றிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது நடந்திருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. வேஸ்டேஜ் 5.5% கேரளாவுக்கு ஹேண்ட்மேட் டிசைன்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்ட்மேட் டிசைன்ஸ்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமாக தான் போடுவாங்க நார்மலாகவே. ஸோ இங்கே அதுக்குமே 5.5% கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரூர் கொடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரடு கரூர் கொடின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த டிசைன்ஸ்லேயே கேஸ்டிங் இருக்குது, லோட்டஸ் ஃபேன்சி இருக்குது, ஸோ பாம்பேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் கூடிட்டு இருக்கு. 6%, 8%, 9%ன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆன்டிக்குமே இருக்குது. ஆன்டிக்குமே போனீங்க அப்படின்னா ஆன்டிக்கில் வந்துட்டு நீங்கள் தாலி செயின் போடுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஒரு 10%க்கு மேலே வந்துட்டு கிடைக்குது. ஸோ இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான டிசைன்களையும் இது போன மிஷின் கட் வளையல்கள் எங்களிடம் குறைந்த சேதாரத்தில் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேம் வச்சு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷின் கட்டு தான். மிஷின் கட்டுன்றப்போ வேஸ்டேஜ் வந்து 3%லேருந்து இந்த டிசைன்ஸ் எல்லாமே ஆரம்பிக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வேஸ்டேஜ் 3% தான். அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் 3% வரையும் இதுவரையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் 4% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிஷின் கட்லேயே ராவா ரங்கீலா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். பேஸ் வந்து 3%. அந்த டிசைன்ஸ் மாற மாற உங்களுக்கு வேஸ்டேஜ் மாறுது. அதுவும் ரொம்ப கம்மியானதில். ஸோ நார்மல் பேங்கிளுக்கே வேஸ்டேஜ் ரொம்பவே அதிகம் போடுவாங்க. நீங்கள் இந்த டைம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பேங்கிள் வச்சுருக்கிறதுனால நான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்துட்டு அதிகமான வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டிசைன்ஸை பொறுத்து எல்லாமே மாறுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேங்கிள் தானே. ஸோ இந்த சிங்கிள் பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-12 போடுவாங்க. பட் இங்கே கம்மி தான். ஸோ கேரளா பைப்பு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் 5.5%. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி காசு வச்சுருக்கு. ஸோ இதில் எவ்வளோ ஒர்க் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த டிசைன்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5% தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 7%ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ டிசைன்ஸை பொறுத்து மாறுதுங்க. ஸோ கல்கட்டா ஃபேன்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8%. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைப் டு ரா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9%. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் என்கிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 12%. டெம்பிள் வந்து டெம்பிள் டிசைன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. பேங்கிள்லேயே வந்துட்டு இவ்வளோ இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற ஆயிரக்கணக்கான டிசைன்களில் அழகிய நகைகள் இதே சேதாரத்திற்கு இங்கு கிடைக்கும். இங்கு சில நகைகளுக்கான எங்களால் காண்பிக்க முடிந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஹாரம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கேரளா பெங்காலின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸுமே நீங்கள் பாருங்கள். இந்த டிசைன்ஸ்க்கு 6% கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம் தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, இதெல்லாம் 6%. ஸோ டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அதிகமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் 6% கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய மாலை மாதிரி வரும்ல, இதெல்லாம் 8%லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவங்க எப்படி தான் இவ்வளோ கம்மியாக வந்துட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரில. இந்த கல்கட்டா மாடல்லாம் நான் வந்து போய் பார்த்து பீமாவில் கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 20% வரையும் சொன்னாங்க. ஸோ ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கேஸ்டிங் மாடலோடு சேர்ந்தது. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் நம்ம எடுக்கணும்னு நினச்சோன்னா குறைஞ்சது ஒரு 6 சவரன் அப்படி இருந்தால் தான் பார்வையாக கூட கிடைக்கும். நீங்கள் ஒரு 3 சவரன் அந்த மாதிரி இதில் எல்லாம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா 6, 7 சவரன் 8 சவரன் அந்த மாதிரி இதில் எடுக்கும்போது, ஏன்னா இந்த டாலர் மட்டுமே நல்லா பெருசாக கிடைக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், வேஸ்டேஜ் ரொம்ப அதிகம், இங்கே வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். இந்த பாம்பே டிசைன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். இதுக்கு வேஸ்டேஜ் 9%லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆன்டிக் மாதிரி இருக்குது. ஆன்டிக் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரில. பாம்பே டை நாகாஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ நகாஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12%லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செம்மையாக இருக்குங்க டிசைன்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ லுக்காக அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுக்குமே இண்டிவிஜுவலாக இப்படி கேட்லாக் அடித்து கொடுத்துருக்காங்க பாருங்களேன், இதுவே பெரிய விஷயம். ஸோ அடுத்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நெக்லஸ்ஸு. ஸோ இந்த நெக்லஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6%லேருந்து ஸ்டார்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன்ஸை பொறுத்து மாறுபடும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 6%. அப்புறம் வந்து டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஹெவி டிசைன்ஸ் இருக்கும்போது 8%ஆக மாறிடுச்சு. ஸோ டிசைன்ஸ் மாற மாற வேஸ்டேஜ் மாறுது. அது ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை, 1% தான் நமக்கு கூடுது. ஸோ பார்த்திங்கன்னா அது 6 தான் இருந்துச்சு, 8ஆக மாறி இருக்குது, இப்போ 9%ஆக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆன்டிக்கில் போகும்போது எனக்கு தெரிஞ்சு 12% வருது. ஸோ இதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேங்க, நான் ஆன்டிக்கில் நகை வச்சுருக்கிறதுனால நான் சொல்கிறேன். 28%க்கு இந்த மாதிரி நகைகள் நான் வாங்கியிருக்கேன்.
ஸோ 28% எங்கே இருக்குது, 12% எங்கே இருக்குதுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஜுவல்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த டைம் நிறைய பேர் நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிங்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம். ரிங்கை பொறுத்த வரையும் குட்டி தான், ஆனால் வேஸ்டேஜ் அதிகம். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான மோதிரம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வேஸ்டேஜ் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், விநாயகர் போட்டிருக்கு, ஆனால் 8% தான் போட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே வேறு வேறு மாதிரி இருக்குது. இங்கே ஓம் கொடுத்துருக்கு, இங்கே ஏதோ நைஃப் மாதிரி கொடுத்துருக்கு, இங்கேயும் தான் இதில் ஒரு சாமி படம் போட்டிருக்கு. ஸோ இது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் போது இது நார்மலாக தானே இருக்குது இந்த ரிங் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது, நல்லா பாருங்கள், ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஹெவி டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வேஸ்டேஜ் 8% கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதே வந்து 5%, 2%, 3% அப்படி இருக்கிறது நகைகள் இருக்குது. அது ஒரு பாக்ஸு மோதிரம் மாதிரி இருக்கும். ஸோ அது கிடையாது, இது வேறு டிசைன்ஸ். இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இந்த இதுக்கெல்லாம் சீரியஸாக சொல்கிறாங்க, வேஸ்டேஜ் ரொம்ப அதிகம் இந்த மாதிரி. ஏன்னா என்கிட்ட இருக்க எல்லா ரிங்குமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங் மாடல் தான். அந்த மாதிரி எடுத்தனால தான் எனக்கு ரொம்ப ரொம்ப லைஃப் கிடைக்குது. நான் எத்தனையோ டைம் அதை நெளிச்சு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அதை போய் திரும்ப நான் வந்து சரி பண்ணிப்பேன். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் ஸ்ட்ராங்காக என்கிட்ட தோடு கூட சில நேரம் உடஞ்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு உடஞ்சதே கிடையாது. நான் வருஷக்கணக்காக போட்டுட்ருக்கேன். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் கேஸ்டிங்லலாம். ஆனால் வேஸ்டேஜ் அதிகம் தான். நான் பொதுவாக நிறைய வீடியோஸ் நான் சொல்லும்போது கேஸ்டிங் நகையே எடுங்க, ஆனால் வேஸ்டேஜ் அதிகம் தான். ஸோ நீங்கள் நகை சீட்டு போட்டுட்டிங்கன்னா தாராளமாக 16% பீமாவில் கொடுக்குறாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வேஸ்டேஜ் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ ஈஸியாக எடுத்துக்கலாம். அதனால தான் நகை சீட்டு போடும்போது கேஸ்டிங் நகைகளாக சூஸ் பண்ணி எடுங்க. கிடைக்கிற வேஸ்டேஜை நல்லா அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த 2% வேஸ்டேஜ் உள்ள நகைகள் 5%லாம் எடுக்காதீங்க. நமக்கு தான் 20%, 18%, 16% கடையில் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்போ அதில் என்ன இருக்கோ அந்த இதை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி கேஸ்டிங் நகைகள் எடுக்கும்போது நமக்கு வேஸ்டேஜுமே நல்லா வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நமக்கு லாபமாக இருக்கும், கடைக்காரவங்களுக்கும் கொஞ்சம் நஷ்டமாக கூட ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் கேஸ்டிங் நகைகளாக எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க, அதுவும் நகை சீட்டு போட்டிருந்தா. ஸோ டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க, சீரியஸாக. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன் இல்லாமல் வேணாம்னா நம்ம அதையும் கேட்டுக்கலாம். ஸோ டிசைன்ஸை பொறுத்து தாங்க இதுலேயுமே மாறுது, ரிங்லேயுமே. இதெல்லாம் லீஃப் வச்சுருக்கு, இதுக்கெல்லாம் 8% தான் போட்டிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி 8% வரை நிறைய ரிங்கு கொண்டு வந்து கவர் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி ரிங்கு தான் எனக்கு தெரிஞ்சு 9% போட்டிருக்காங்க.
இது இந்த ரிங்கும் இந்த ரிங்கும் பக்கத்தில் உள்ளது. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோடு தான் பார்க்குறோம். ஸோ தோடு வந்து பார்த்திங்கன்னா 5.5% கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லா விதமான கம்மல், ஜிமிக்கி இதே சேதாரத்தில் எங்களிடம் கிடைக்கும். இங்கே சில கம்மல், ஜிமிக்கி எங்களால் காண்பிக்க முடிந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சில டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் இந்த இது கேட்லாக் வந்து காட்டிகிட்டு இருக்கேன், இதில் வேணுன்ற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக போய் கேட்கலாம். இங்கே வந்து நீங்கள் கேட்லாகில் 8% தானே கொடுத்துருக்கீங்க, அப்போ அதே சேம் டிசைன் தான் நான் கேட்குறேன், எனக்கு 8%லேயே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஜிமிக்கிலாம் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு 8%க்குலாம் எடுக்க முடியாது. அதுவும் நல்ல ஒரு டிசைன்ஸ் உள்ள ஜிமிக்கியை. ஸோ இங்கே வந்து அது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் 12%னா அட்டகாசம் அடிப்பொலின்ற மாதிரி சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப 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 பிடிச்சது. ஏன்னா எனக்கு இப்படி போடுறதுக்கு தான் ரொம்பவே விருப்பப்படுவேன். இந்த மாதிரி டிசைன்ஸை விட இந்த மாதிரி ஸோ இப்படி இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய காது ரொம்ப குட்டி காது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குட்டியாக மேலே வந்து இந்த ரவுண்டு கொடுக்காம இந்த மாதிரி குட்டியாக மேலே கொடுத்துட்டு கீழே நல்லா தோடு, அதே மாதிரி இந்த பால் தொங்குற மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், 12%ல் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு உருவம் மாதிரி இருக்குது அழகா. ஸோ இதுலேயுமே நமக்கு வந்துட்டு டிசைன்ஸை பொறுத்து தான் வேஸ்டேஜ் மாறுது. ஸோ செம்ம அழகாக இருக்குங்க கண்டிப்பாக. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடா தான். ஸோ கடா நகைகள் வந்து எங்களிடம் கிடைக்கும். இங்கே ஒரு சில கடா நகைகள் தான் எங்களால் காண்பிக்க முடிந்துள்ளது. அதாவது ஏகப்பட்டது இருக்குது, சிலதை காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ பஞ்சாபி கடா, அதே மாதிரி சிஎன்சி கடா, அந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. கேஸ்டிங் உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் 5%, 2% வந்து ஸ்டார்ட் ஆகி 5%. ஏன்னா கடாலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது. ஸோ அதெல்லாம் 5% அப்படிங்கிறப்போ ஓரளவு ஓகே தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9% டிசைன்ஸை பொறுத்து மாறும் போல். இதுலேயுமே டிசைன்ஸ் இருக்குது, டிசைன்ஸை பொறுத்து மாறும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அடுத்து ப்ரைஸ்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. இது போன்ற எல்லா விதமான கேஸ்டிங் ப்ரைஸ்லெட்டுகள், கற்கள் பதித்தது பதிக்காது, இது இதே நேரத்தில் எங்களிடம் கிடைக்கும். சாரி, இதே சேதாரத்தில் எங்களிடம் கிடைக்கும். இங்கே ஒரு சில ப்ரைஸ்லெட்டுகள் தான் எங்களால் காண்பிக்க முடிந்தது. எல்லாமே சிலது தான் காட்டியிருக்குன்றாங்க. அப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லெட்லாம் வந்துட்டு வேஸ்டேஜ் ரொம்ப. இதெல்லாம் இங்கே பாருங்கள், சீரியஸாக இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். இதே இது ஒரு சவரன் நான் வச்சுருக்கேன். வேஸ்டேஜ் வந்துட்டு 14ஓ என்னமோ நினைக்கிறேன். ஆனால் இது 8%. சீரியஸாக இதே டிசைன்ஸ் தான் நான் வச்சுருக்கேங்க. நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் என்னோடய ப்ரைஸ் ரேட்டு, அது அடகுல இருக்குது. இதே டிசைன்ஸில் நான் வச்சுருக்கேன். ஆனால் 8% கொடுக்குறாங்க அப்படின்னா சூப்பர் தான். ஸோ இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது எல்லா டிசைன்ஸுமே. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுவுமே எல்லாமே ஓகே தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போய் வாங்கிக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல் பதித்த நகை என்றால் கற்களின் எடையும் தங்கத்தின் எடையும் துல்லியமாக பிரித்து நகை விலையை நிர்ணயிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மோஸ்ட்லி எல்லா கடைகள்லையுமே நடக்குங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கல் இருக்குது அப்படின்னா கல்லை பிரிச்சிடணும், கோல்டை பிரிச்சிடணும். ஆனால் இதை நீங்கள் நிறைய பேர் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சின்ன கடைகள்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படியே எடுத்து இது எவ்வளோ வெயிட் இருக்கோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 8 கிராம் இருக்குன்னா 8 கிராம் அப்படியே வெயிட் போட்டு 1 கிராம் கோல்டு ரேட் எவ்வளோ, 9600 இன்றைக்கி டேட்டுக்கு. இன்றைக்கி தேதி என்ன, 30 ஆகஸ்ட் 2025. இன்றைக்கி டேட்டுக்கு 9600 தாண்டிடுச்சு கோல்டு ரேட்டு. ஸோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 8 கிராம் இன்ட்டு 9600 போட்டு டோட்டல் அமௌண்ட்டை போட்டுருவாங்க. அப்போ இதில் ஸ்டோன் இருக்குன்னா ஸ்டோனோட மதிப்பு தங்கத்தோட மதிப்போட ரொம்ப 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 கம்மி. அப்போ அதோட மதிப்பு தானே போடணும். பட் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. சின்ன கடைகளில் நிறைய பேர் இந்த விவரம் தெரியாமல் நகைகள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் புரிய வைங்க, தெரிஞ்சவங்க சொல்லிக் கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா நம்ம ஏனோதானோன்ட்டு வரவும் கூடாது. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு நகை எடுத்தாலும் ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஸ்டோனை தனியாக பிரித்து போடணும். கோல்டு ரேட்டு கூட ஸ்டோன் ரேட்டு போடவே கூடாது. ஏன்னா கோல்டு ரேட்டுங்கிறது கோல்டு, ஸ்டோனோட மதிப்பு ரொம்ப கம்மி, அப்போ பிரித்து தான் போடணும். இல்லை மோஸ்ட்லி இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா ஸ்டோன் வச்ச நகைகளை எடுக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெகுலர் யூஸ்க்கு எடுக்காதீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடுற மாதிரி எடுத்துகிட்டு திரும்ப கொண்டு வந்து கழட்டி வைக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டோனும் விழுகாது. ரெகுலர் யூஸ்க்குலாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஸ்டோன் விழுந்துகிட்டே இருக்கும், மாற்றிட்டே இருக்கணும். அதனால் அந்த மாதிரி எடுக்காதீங்க. கல் நகையை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஸோ அதை வந்து எல்லா கடைகள்லையுமே பண்ணுவாங்க. இவங்க அவங்க அதை வந்து முக்கிய குறிப்பாகவே சொல்லியிருக்காங்க. சில கடைகளில் பண்ணுறது இல்லை, அதையும் மீன் பண்ணி சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மோஸ்ட்லி பீமா, லலிதா, ஜிஆர்டி இதுலெல்லாம் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணி தான் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, சில நகைகள் தான் குறைந்த சேதாரம் என்ற பாகுபாடு இல்லை, அனைத்து நகைகளுக்கும் வரலாறு காணாத குறைந்த சேதாரம். அதாவது சீரியஸாக எனக்கே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இவ்வளோ சேதாரம் கம்மியாக சில நகைகள் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இது எதனால் இந்த இதை எடுத்து பண்ணுறாங்கன்னு தெரியலை. பட் வந்துட்டு ஒரு நல்ல விஷயந்தான். நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு லக்கி டேஸ் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவிலே மிக குறைந்த விலையில் வைர நகைகள் 54 கேரட்டுக்கு கொடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மற்ற கடைகளில் வேஸ்டேஜ் மற்றும் மேக்கிங் சார்ஜ் இரண்டு கட்டணங்களும் சுமத்துவதில்லை. மற்ற கடைகளை போல் இங்கே வந்து பண்ணுறதில்ல போல், ஒன்லி வேஸ்டேஜ் மட்டும்தான் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 99% வெள்ளி பொருட்களுக்கு சேதாரம் கிடையாது. அதாவது நீங்கள் எடுக்கிற 99 நகை பர்சன்டேஜுக்கு வந்து சேதாரம் கிடையாது. எந்த நகைகள் எடுத்தாலும், சாரி, சில்வரில் எடுத்தாலும் உங்களுக்கு சேதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் இதில் பேராகிராஃபில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக எனக்குமே நடந்திருக்கு. நான் வந்து இந்த லலிதாவை நகை எடுக்கிறதுல யூஸ் பண்ணியிருக்கனோ இல்லையோ, சில மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து இங்கே மென்ஷன் பண்ணோட்டி எனக்கு பார்த்த உடனே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒளிவு மறைவு இல்லாத குறைந்த சேதாரம். லலிதா ஜுவல்லரியின் எஸ்டிமேட் ஸ்லிப்பை வாடிக்கையாளர்கள் காண்பிக்கும் போது பிற கடைகளில் சேதாரத்தை குறைப்பதாக கேள்விப்படுகிறோம். இது true true true, 100% true. இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. நாங்கள் உள்ள எஸ்டிமேட்டை வாங்கிட்டு போயிட்டு பீமாலையெல்லாம் காட்டியிருக்கேன், ஜிஆர்டியில் காட்டியிருக்கேன். அதை காட்டி நான் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இதனால் 100% இது ட்ரூ. இது போட்டு இதை படித்த உடனே எனக்கு வந்துட்டு என்னோடய ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ அதனால் இது வந்து உண்மையான வேர்ட்ஸ் தான். எங்களிடம் அதுபோல் எந்த வேண்டுகோளும் வைக்க தேவையில்லை. எந்த நகையாக இருந்தாலும் நேரடியாக மார்க்கெட்டில் குறைந்த விலை சேதாரத்துக்கு வாங்கி செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க அவங்க கொடுத்துருக்கிறது. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவுபடுத்துகிறேன். Thank you, bye.